வணக்கம், Karaikudi Pappa kitchen. இன்றைக்கி நம்ம பலதானிய தோசை செய்ய போகிறோம் எளிமையான முறையில். அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு வாங்க பார்ப்போம். பாருங்கள், எல்லாம் கால் கால் கப்பு எடுத்திருக்கேன். இது எல்லாம் ஊற வச்சாவே உங்களுக்கு நிறைய வந்துடும். அதனால தான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்திருக்கேன். கோதுமை கால் கப்பு, கேப்பை கால் கப்பு, தெனை கால் கப்பு, கம்பு கால் கப்பு, சுண்டல் கால் கப்பு, கொண்டக்கடலை வந்து கால் கப்பு, வேர்க்கடலை பருப்பு கால் கப்பு, சோளம் வந்து கால் கப்பு, தட்டைப்பயிறு கால் கப்பு, உளுந்து கால் கப்பு, பச்சைப்பயிறு கால் கப்பு, துவரம்பருப்பு கால் கப்பு, அரிசி கால் கப்பு. இது எல்லாத்தையும் ஒரு 8 மணி நேரம் நல்லா ஊற வச்சு கழுவி எடுத்துக்கிட்டு வந்துடுறேன். எடுத்துக்கிட்டு வந்து அதுக்கப்புறம் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். நல்லா ஊறிடுச்சு. நல்லா கழுவி எடுத்துக்கிட்டு வந்துட்டேன். இப்போ நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டு வந்துடுறேன். நல்லா 8 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கிட்டு வந்துடுறேன். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, சும்மா லைட்டாக குறை குறைன்னு தான் அரைக்கணும். நம்ம அடை தோசைக்கு எப்படி அரைப்போமோ அந்த மாதிரி தான் அரைக்கணும். பாருங்கள், இப்போ நல்லா அரைச்சிக்கிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி லேசாக நெரு நெருன்னு அரைச்சிக்கோங்க, ரொம்பவும் நைஸாக அரைக்க வேணாம். இப்போ அதில் என்னென்ன சேர்க்கலான்னு பார்த்துருவோம். பாருங்கள், வெங்காயத்தை நல்லா அந்த மாதிரி பொடிசாக வெட்டிக்கிட்டு வெங்காயம் போட்டுக்கோங்க, பச்சை மிளகா போட்டுக்குவோம். இதுக்காக கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு போட்டுக்குருவோம். மல்லி இலை போட்டுக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருவோம். பாருங்கள், இது வந்து சின்னவங்கலேருந்து பெரியவங்கலேருந்து எல்லாருமே சாப்பிட்லாம். ரொம்ப ஆரோக்கியமானது. வாங்க இப்போ தோசையை ஊற்றிக்கிடுவோம். இதை பாருங்கள், பண்ணிவிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வாங்க தோசையை ஊற்றிக்கிடுவோம். ஒரே மாதிரி தோசை இட்லியே நைட்டு செய்விய, இப்படி ஒரு நாள் செஞ்சு பாருங்கள், எல்லோரும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. சும்மா ஒரு சட்னி வச்சு இந்த தோசை ஊற்றினா போதுங்க, ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
காமிக்கிறது. தோசை நல்லா ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக நல்லா வந்திருக்குன்னு. இப்போ எல்லாத்தையும் இந்த மாதிரி ஊற்றி எடுத்துக்கிடுவோம். இங்கே பலதானிய தோசை ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு பச்சை அரைச்ச ஒரு மிளகா சட்னி வச்சுருக்கேங்க. ரொம்ப டேஸ்டியானது. உங்கள் வீட்லையும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வணக்கம்.